ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம erode மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சோலாருக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர்ட்டிகோவோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே நல்ல இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே வுட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் கிச்சன் வால் ஃபுல்லாகவே டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு வுட் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பிராண்டட் டைல் யூஸ் பண்ணி வீடு ஃபுல்லாகவே கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் பெற்று தரப்படுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. வுட் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. பூஜா ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செல்ஃப் எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.